Welcome to HILDA'S KITCHEN. மேங்கோவை கொண்டு என்னென்ன செய்யலான்னு பார்க்கலாம். நான் 3 ரெசிபி வந்து நான் செய்ய போகிறேன். ரொம்ப செய்கிறது ரொம்ப ஈஸி. நான் 2 பழுத்த நல்லா பழுத்த மாம்பழம் 2 எடுத்துக்கிறேன். தோலெல்லாம் எடுத்துகிட்டு கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த சதையை மட்டும் எடுத்து நம்ம மிக்சியில் சேர்த்துக்கலாம். நான் 2 மாம்பழம் எடுத்தால் நமக்கு 1 கப்பு வந்து மேங்கோ பல்ப் கிடைக்கும். நல்லா பழுத்த மாம்பழம் தான் எடுத்திருக்கேன். நம்ம பல்ஸ் மோடில் 2 சுற்று 2 அடி அடித்தா நல்லா பேஸ்ட்டு நம்மளுக்கு கிடச்சிரும். கட்டிகள் இல்லாமல் பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இது வந்து 1 கப் தேவை. நம்ம மேங்கோ பல்ப் வந்து 1 கப், 2 மாம்பழம் மீடியம் சைஸ் எடுத்துனா 1 கப்பு. இப்போ வந்து டெசிகேட்டட் கோகோனட்டை 1 கப் தேவை. நான் ஏற்கனவே டெசிகேட்டட் கோகோனட் எப்படி செய்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை செக் பண்ணி பார்த்துங்க. தேங்காவை எடுத்துகிட்டு மேலே இருக்க அந்த கருப்பாக இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். லோ ஃப்ளேமில் நம்ம ட்ரை ரோஸ்ட் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி ஈரப்பதம் இருக்கக்கூடாது. நீங்கள் போய் நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன் டெசிகேட்டட் கோகோனட் எப்படி செய்கிறதுன்னு, அதை பார்த்துக்கோங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு இது டெசிகேட்டட் கோகோனட் வந்து 1 கப் தேவை, அவ்வளோதான். இப்போ இன்னொரு அடிகனமான ஒரு பாத்திரத்தில் நான்ஸ்டிக் பேனில் தான் ரொம்ப நல்லது. 1 கப் டெசிகேட்டட் கோகோனட், 1 கப் வந்து மேங்கோ பல்ப் எடுத்துக்கலாம். 2 மாம்பழம் மீடியம் சைஸ் எடுத்தோம்னா இது கரெக்டாக இருக்கும். இது கூட அரை கப் வந்து கண்டென்ஸ்ட் மில்க் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் மில்க் மேட் எப்படி வீட்டிலே செய்யலான்றது. 2 நிமிஷத்தில் நம்ம செய்திடலாம், ரொம்ப ஈஸி. இதுவும் ஹோம்மேட் தான். இது வந்து அரை கப் எடுத்துக்கலாம். இது கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டு இனிப்பு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட எடுத்துக்கோங்க. இது கரெக்டான அளவு. இனிமேல் தான் ஸ்டவ் ஆன் பண்ண போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது கூட வேறு எதுவும் இந்த 3 பொருள் இருந்தால் போதும். இது கூட வந்து நான் ஏலக்காய் தூள் சேர்க்க போகிறேன். அது உங்கள் விருப்பம்தான், சேர்க்கணுன்னு கட்டாயம் இல்லை. நல்லா மிக்ஸ் ஆகட்டும், லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா இது பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணும். அதுதான் நம்மளுக்கு பதம். அப்போ தான் நம்ம உருண்டை பிடிக்க முடியும். நல்லா ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் ஆகும் இது திரண்டு வர. பாருங்கள், இது நெய்யெல்லாம் சேர்க்கலை, உங்களுக்கு தேவைன்னா நெய் சேர்த்துக்கோங்க ஒட்டாமல் வர்றதுக்காக. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகட்டும், லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடலாம்.
இந்த பதம் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. ஏலக்காய் தூள் நான் ஏற்கனவே இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சம் தான், ஒரு பிஞ்சு தான், நிறைய இல்லை. இன்னும் கொஞ்சம் திக்காகணும். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வந்துச்சு. இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்துருச்சு. பாருங்கள், பேனில் ஒட்டவே இல்லை. உங்களுக்கு தேவைன்னா ஒரு 1/4 டீஸ்பூனும் அரை டீஸ்பூனும் நெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்துருச்சு பாருங்கள். இப்போ கொஞ்ச நேரம் சூடு கொஞ்சம் ஆறட்டும், வார்மாக இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போது நம்மளுக்கு சின்ன சின்ன பாலோ பெருசாக நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எந்த ஷேப்பில் தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பாலாகவும் எடுத்துக்கலாம், எப்படி வேணால் பண்ணலாம். நான் பாலாக எடுத்துக்கிறேன். பாருங்கள், அழகாக வந்துருச்சு. இது வந்து டெசிகேட்டட் கோகோனட்டில் கொஞ்சமாக மேலே தூவி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். மாம்பழம்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இதே போல் எல்லாத்துலேயுமே நம்ம பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து ஒரு கப் மாம்பழம் எடுத்திருக்கேன். ஒரு கப் மாம்பழம் பல்ப் எடுத்து மேங்கோ பல்ப் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் அதிகமாக செய்யணும், அளவுகள் அதிகமாக இதே அளவுகளை அதிகமாக்கிங்க. கம்மியானாலும் அரை கப்பும் நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். பாருங்கள், இந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜிலே வைக்கலாம், ஃப்ரீசரில் ஃப்ரிட்ஜிலே வச்சு ஒரு வாரம் வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், இதே போல் எல்லாமே பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். அடுத்தது மாம்பழத்தை வச்சு இன்னொரு ரெசிபியும் பார்த்துடலாம். இதே போல் நான் மாம்பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். தோலெல்லாம் எடுத்துட்டு கொட்டையை எடுத்துகிட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். இது கூட உங்களுக்கு தேவைன்னா சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் சர்க்கரை சேர்த்துக்கல. பாருங்கள், இந்த மாதிரி ஜிப்லாக் பேக்கு இல்லைன்னா ஒரு கண்டெய்னரில் இதை போட்டு வச்சு ஒரு 5 மாதம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு இதை யூஸ் பண்ணலாம். நான் கொஞ்சமாக இப்போ எடுத்திருக்கேன். பெரிய கேரி பேக்கில் கூட நீங்கள் நிறைய அரைச்சி நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுட்டு 6 மாதம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இதை ஃப்ரீசரில் வச்சு எப்போ தேவையோ அப்போ எடுத்து கொஞ்சமாக பாலும் சர்க்கரையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். இதுவும் சூப்பராக இருக்கும். அடுத்தது இன்னொரு ரெசிபியும் பார்த்துடலாம். இதே போல் மேங்கோ வந்து ஒன்று எடுத்திருக்கேன். மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிட்டேன். கூட தேவையான அளவு 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ விருப்பமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம்.
இப்போது இன்னொரு சுற்று சுற்றுனா மேங்கோ மில்க் ஷேக் ரெடி. ரொம்ப சூப்பராக இருக்கும், ஈஸியாக செய்திடலாம். நீங்கள் வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி மேங்கோ இந்த season நிறைய கிடைக்குது. நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டு எப்போ தேவையோ நீங்கள் அடுத்த 6 மாதத்துக்கு நீங்கள் டிசம்பர் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். 3 ரெசிபி பார்த்துருக்கோம், 3 சூப்பராக இருக்கும். இந்த சம்மர் ஹாலிடேஸில் பிள்ளைங்களுக்கு நீங்கள் ஒவ்வொன்றா நீங்கள் செய்து கொடுக்கலாம். பால் சேர்க்கறதுனால உடம்புக்கு நல்லது தான். மாம்பழம் சூடுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பால் சேர்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் ட்ரை பண்ணிக்க பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.